Toss by Kurichipatti. Bonus point அழகிச்சிபட்டி அணியினருக்கு. அழகிச்சிபட்டி ஒரு வெற்றி புள்ளியும் கேசிபி புள்ளிகள் எதுவும் பெறவில்லை. அழகிச்சிபட்டி சந்தோஷ் அவர்களுக்கு தலா ஐம்பது போனஸ் போட்டதுக்கு தலா ஐம்பது.
சூப்பராக இருக்குது. இளைஞர்கள் நல்லா விளையாண்டுருக்கீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த இடத்துல கபடி நடத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் நாங்கள் இளைஞர்கள்லாம். அதுவும் என் பசங்க பூரா இளைஞர் பூரா கஷ்டப்பட்டுருக்காங்க. இவ்வளோ கஷ்டப்படுவீங்க, கஷ்டப்பட்டு சண்டை போடாமல் நீங்கள் நல்லா நடத்தினா நல்லாயிருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும் எல்லாருக்கும். சூப்பராக இருக்கும் மேட்ச் பார்க்கும்போது எங்களுக்கு. இந்த மாதிரி வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல அந்த காலத்தில். சூப்பராக பண்ணுறீங்க இளைஞர்கள் பூரா. சந்தோஷப்படுறோம் நாங்கள் இந்த விஷயத்தில். இந்த மாதிரி ஸ்டைல் ஆடுற கூட நாங்கள் பிறக்கலைங்க. இந்த டிஷர்ட்டு இந்த மாதிரி எங்களுக்கு கிடைக்கல, இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல. எங்களுக்கு யாரும் கொடுக்கல இந்த வாய்ப்பு எங்களுக்கு. மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள்லாம் உங்களை பார்த்து சந்தோஷப்படுறோம். எல்லாருமே சந்தோஷமாக ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்கணும். கபடியை அந்த மகிழ்ச்சியாக இருக்கணுங்க. இந்த மகிழ்ச்சியை சந்தோஷமாக எல்லாம் இருக்கணும். ரைட்டா? யாரும் கஷ்டப்படாமல் மகிழ்ச்சியாக இருக்கணும். இதே விஷயம் அப்படின்னு. Super super.
Do or die.
டேய்
Third raid do or die.
ரொம்ப நாள் ஆட்டம்.
கொஞ்சம் சூப்பராக வாழ்க்கையா வாழ்வா, இதுதான் வாழ்க்கை. யோசிச்சு பாரு, வாழ்க்கையா வாழ்வா. உன்னை பார்த்தா பொம்பளை ஆசைப்படுவது உன் அளவுக்கு சூப்பர். இங்க பாரு, உன் மூஞ்சிய பாரு சார். இங்க பாரு, அடிச்சு வந்தா உனக்கு வாய்ப்பு. இங்க பாரு, கபடி லைன்ல ஓடிட்டு இருக்கு. உடனே பொம்பளை ஆச்சரியப்படி பாப்பாரு. நீ அடிச்சு வந்தா உனக்கு பேசு பாரு, இப்படி வாழு வாழணும். இங்க பாரு, அவரே சூப்பர்யா சூப்பர்யா, சிங்க புள்ளையா சிங்க சிங்க புள்ளையா அவன். அவனுக்கு பத்து மூணு வரைக்கும் போ. சூப்பரா போட்டுருக்கு.
அழைச்சிப்பட்டி
ரைட்டா இல்லையா? உண்மையா இல்லையா? எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல. சூப்பர் வாய்ப்பு பயன்படுத்திங்க.
அழைச்சிப்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளும் குறிச்சிப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகளும்.
ஐயா தோக்கியா சூப்பரியா.
Favour of Alaichipatti.
நல்ல காலை, சுத்த காலை, சரள காலை, முடிஞ்சா மோதி பாருங்க, தொட்டா சிக்கிறேன். சூப்பரியா சூப்பரியா. மாடு தோத்துருச்சா? மாடு தோத்துருச்சு, மாடு தோத்துருச்சு. அந்த மாடு தோத்துச்சு, பிடியாந்து வச்சான். சூப்பர் சூப்பர், மகிழ்ச்சியா இருக்காது. மாடு ஜெயிச்சிருச்சு. சூப்பர் டக்கு ரெண்டு இருநூறு ரூபா அனுப்புனேன். தொட்டா இருநூறு, பிடிச்சா இருநூறு, இருநூறு ரூபா பிடிச்சோம்.
Super Kurichipatti அணியினருக்கு சூப்பர் டாக்கிள் வாய்ப்பு உள்ளது.
இருநூறு ரூபா வாய்ப்பு, பிடிச்சா இருநூறுபா. அது அது எந்த ஊரு? எந்த ஊருப்பா? எந்த ஊருப்பா? குறிச்சிப்படி வாய்ப்பு கூட இருநூறு ரூபா வாய்ப்பு. தொட்டா இருநூறு, காலை பிடிச்சா அறுநூறு, இருநூறு ரூபா வாய்ப்பு. திறமைக்கு சவால், ஜெயிச்சு பாரு. திறமைக்கு சவாலு. அவர் தொடர பயந்துறாப்ப. நீங்க பாருங்க பாப்போம், உங்க திறமை காப்போம். ஆனா உயரம் கம்மி, திறமை கூட இருக்கும். ஆத்தாடி கையை கூடப்பா. ஏன்னா என்னை பேச விடுறாங்க, நான் ஜாலிக்கு சொல்றேன். சூப்பரா பேசுக்கப்ப. அவர் பாரு, செம்ம அப்பன்ஸ். இங்க பாரு, நல்ல அப்பன்ஸ் அவரு, நல்ல அப்பன்ஸ் ஆகல.
அழைச்சிப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் குறிச்சிப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகளும்.
டச்சா தேவையில்லாது.
தேர்ட் ரைட் அழைச்சிப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
எம்எம்ஏ அழகிச்சிபட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் கேசிபி குறிஞ்சிமலர் குறிச்சிப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளும். மூன்று புள்ளி முன்னிலையில் எம்எம்ஏ அழகிச்சிபட்டி.
நல்லா விளையாடிருக்கான், சூப்பராக நல்லா ரைடு தம்பி, நல்லா சூப்பராக ஆடுறாப்புல. Super raid. ஆ அப்பன் சூப்பர் அப்பன் சொல்று. இங்கே பாருங்க, அழகா ஆடுறாப்புல, சூப்பருங்க. இரநூறுவா அவருக்கு வாய்ப்பு. தொட்டா இரநூறு, தொட்டா இரநூறுயா, இரநூறு சொல்லியா அவரை, இரநூறுவா வரும்னு சொல்லியா, இரநூறு கொடுயா அவருக்கு. சிக்ஸ் நம்பருக்கு இரநூறுவா, இரநூறுவா வாங்கிட்டாரு, இரநூறுவா வாங்கிட்டாருமா.
குறிச்சிப்பட்டி ஜெர்சி நம்பர் சிக்ஸ் இருநூறு ரூபா.
நம்பர் நாலு சூப்பர் ரைடு, நல்லா ஆடுறாப்புல. பாயிண்ட் சூப்பர் ரைடுப்பா. மகிழ்ச்சியா இருக்கு பேசும் அவரு. ஆகா ஆ சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் ரைடு. ஆ பாவம் அவர் தூசம் மாட்டிட்டாரு. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா சூப்பர் ரைடு.
அதற்கு அடுத்தபடியாக வெள்ளை நாட்டு வேங்கை கோடநான்பட்டி, அதனை ஏற்று விளையாடும் சூரி சூர்யா ஸ்போர்ட்ஸ் கிளப் கூட்டுறவுப்பட்டி.
தொட்டு பாருங்க சூப்பர் ரைடு. தொட்டு பாருங்க, தொட்டு பாருங்க சிங்கத்தாங்க. சூப்பர் ரைடியா, நல்லா
கேசிபி ஐந்து வெற்றி புள்ளிகள், எம்எம்ஏ அழகிச்சிபட்டி ஆறு வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் எம்எம்ஏ அழகிச்சிபட்டி.
சூப்பர் ரைடு. சின்ன பையன் சிங்க கூட்டிய தொட்டு பாருங்க. ஆகா செம்ம சப்பன்சியா, சூப்பர் முத்து. அண்ணா தம்பி மாட்டிட்டாப்பா. ம்
கூட்டுறவுப்பட்டி
Super tackle on.
Super
அழகிச்சிபட்டி அணியினருக்கு சூப்பர் டேங்கிள் வாய்ப்பு உள்ளது.
சூப்பர் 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 மகிழ்ச்சியா இருக்கு. அடுத்த சூப்பர் ரைடு தம்பி, நல்ல ரைடு. ஆகா அழகா இருக்காப்ல, செம்ம டைமிங் பாருங்க, டைமிங் பாருங்க. ஆகா சூப்பர் சூப்பர். அவர் பாவம் மாப்பிள்ளை கஷ்டப்பட்டுட்டே போகிறாப்புல. இருக்கிறவங்க ஒரு டைமிங் கஷ்டப்படுறாங்க. தூக்கி ஆச்சு. சூப்பர் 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 ரைடு. ஆ ஆ நல்லா பண்ணுறாப்புல தம்பி.